இன்றைக்கி என்ன லஞ்ச் எடுத்து வச்சேன் இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இன்றைக்கி கிருத்திகை, அதனால் ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் தான் இன்றைக்கி பசங்களுக்கு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருந்தேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் எல்லாமே அடுப்புலேயே சமைச்சிருந்தேன். காலையில் பசங்களுக்கு தண்ணி சுட போடலான்ட்டு அடுப்பத்தை வச்சேன். அடுப்பு நல்லா எரிஞ்சுதா, அதனால் எல்லா சமையலையும் இன்றைக்கி அடுப்புலேயே முடிச்சிட்டேன். இது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, நல்லாயிருக்கும். எனக்கு அடுப்பில் சமைக்கிறது பேசிக்காக பிடிக்கும். ஆனால் டைம் இல்லாத காரணத்தினால செய்ய மாட்டேன். விறகு சரியாக இருந்துச்சுன்னா சூப்பராக செஞ்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வந்து பீட்ரூட் சீவி பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். அதையுமே அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பொரியல் பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வத்தல் வறுத்து வச்சுருந்தேன். முறுக்கு வத்தல் தான் வறுத்து வச்சுருந்தேன். அதையுமே ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா இதை மேட்ச் பண்ணி அவங்க சாப்பிட்ருவாங்க பீட்ரூட்டையும். நம்ம பீட்ரூட் மட்டும் வச்சோன்னா பீட்ரூட்டும் வந்துடும், சாதமும் வந்துடும். அதனால தான் கொஞ்சம் வத்தல் கொடுத்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் கொய்யாக்காய் தான் வச்சுருக்கேன். நேற்று வந்து பார்த்து பார்த்து ஆப்பிள் கட் பண்ணி ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே வச்சு கொடுத்து அமிச்சா அப்படியே கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து இந்த ஜங்கியாக கேட்குறாங்க, அது டெய்லியும் கொடுக்கறது நமக்கு மனசு வர மாட்டேங்குது, அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி சரி ரெண்டு பீஸ் கொய்யாக்காய் மட்டும் கொடுப்போம் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு ஈவினிங் நான் சொல்கிறேன். வீடியோ ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.